இன்னும் சில தினங்களில் புத்தாண்டு துவங்க இருப்பதால் 2023ஆம் ஆண்டில் திரையுலகமே திரும்பிப் பார்க்க வைக்கும் அளவுக்கு 6 இயக்குனர்கள் தரமான சம்பவங்களை செய்திருக்கின்றனர். அவர்களை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அருண்குமார். விஜய் சேதுபதியை வைத்து தொடர்ந்து பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத் போன்ற படங்களை கொடுத்த இயக்குனர் எஸ்.யு. அருண்குமார் இந்த வருடம் சித்தா என்ற அற்புதமான படைப்பை அளித்தார். இந்த படம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையுமே கவர்ந்தது. இந்த படத்திற்கு பிறகு எஸ்.யு. அருண்குமார் அடுத்ததாக சியான் 62 படத்தை இயக்குவதாக அறிவிப்பும் வெளியானது. அது தொடர்பாக வெளியிடப்பட்ட வீடியோவில் விக்ரம் மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். வேட்டி சட்டை மீசையுடன் கிராமத்து கெட்டப்பில் விக்ரம் இதில் மிரட்டுகிறார். இதனால் 2023இல் சித்தா படத்தின் மூலம் தன்னை யார் என நிரூபித்த எஸ்.யு. அருண்குமார் அடுத்து சியான் 62 படத்திலும் தரமான சம்பவத்தை செய்ய காத்திருக்கிறார். விநாயக் சந்திரசேகரன். குறட்டைதானே என நாம் சாதாரணமாக கடந்து போகும் விஷயம் ஒரு இளைஞரின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்பதை காட்டிய குட் நைட் படத்தை இயக்கியவர்தான் இயக்குனர் விநாயக் சந்திரசேகரன். 2023ஆம் ஆண்டில் வெளியான படங்களில் கம்மி பட்ஜெட்டில் அதிக லாபம் பார்த்த படங்களில் குட்நைட் முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த படத்தின் மூலம் மாபெரும் வெற்றி கொடுத்த விநாயக் சந்திரசேகருக்கு டாப் நடிகர்களின் பட வாய்ப்புகள் குவிகிறது. அதிலும் அடுத்ததாக சிவகார்த்திகேயனுடன் விநாயக் சந்திரசேகர் இணைகிறார். விக்னேஷ் ராஜா. இந்த வருடம் வெளியான படங்களில் எல்லாரையும் மிரட்டிவிட்ட கிரைம் த்ரில்லர் படம்தான் போர் தொழில். இந்த படத்தை இயக்கிய விக்னேஷ் ராஜா அறிமுகமான முதல் படத்திலேயே அடிச்சு நவத்திவிட்டுட்டார். இந்த படத்திற்கு பிறகு இவருடைய அடுத்த படமும் த்ரில்லர் படமாகதான் இருக்குமென்று சமீபத்திய பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். மந்திரமூர்த்தி. சசிகுமார் நடிப்பில் புதுமுக இயக்குனர் ஆர். மந்திரமூர்த்தி இயக்கத்தில் இந்த வருடம் வெளியான படம் தான் அயோத்தி. 2023இல் வெளியான சிறந்த படங்களில் அயோத்தியும் ஒன்று. இந்த படத்திற்கு ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து பாசிட்டிவான விமர்சனங்கள் குவிந்தது. முதல் படத்திலேயே பலரையும் திரும்பி பார்க்க வைத்த மந்திரமூர்த்தி அடுத்து ராகவாலாரன்ஸை வைத்து இயக்கப் போவதாகவும் சமீபத்தில் தகவல் வெளியானது. ராம்குமார் பாலகிருஷ்ணன். ஹரிஷ் கல்யாண், எம்.எஸ். பாஸ்கர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான படம்தான் பார்க்கிங். இந்த படத்தை இயக்கிய ராம்குமார் பாலகிருஷ்ணன், ஈகோ என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை எப்படியெல்லாம் புரட்டிப் போடுகிறது என்பதை சிறப்பாக எழுதி இயக்கினார். தியேட்டரில் இந்த படத்திற்கு ரசிகர்களின் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்தது. இதனால் இவர் இயக்கும் அடுத்த படத்தை குறித்த எதிர்பார்ப்பும் ரசிகர்களிடம் தற்போது அதிகரித்திருக்கிறது. ஆதிக் ரவிச்சந்திரன். திரிஷா இல்ல நயன்தாரா என்ற படத்தின் மூலம் அறிமுகமான இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அதன் பின் ஒரு சில படங்களை இயக்கினார். இருப்பினும் அவருக்கு 2023ஆம் ஆண்டில் விஷாலை வைத்து இயக்கிய மார்க் ஆண்டனி படம் நல்ல பெயரை பெற்றுத் தந்தது. இந்த படத்திற்கு பிறகு அவருக்கு அஜித்தின் AK 63 படத்தையும் இயக்குவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.